ஏமா, எனக்கு கொஞ்சம் பேசணும். ஏட்டி, அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல காஃபியை கொடு. ஏமா, நான் உங்ககிட்ட பேசுறத சொல்லலமா. அப்ப என்னமாக்கா? ஏமா, நான் மாப்பிள்ளைகிட்ட கொஞ்சம் தனியா பேசணுமா. என்னடி சொல்ற? ஆமாம்மா, நான் மாப்பிள்ளைகிட்ட ஒரு 5 நிமிஷம் தனியா பேசணும். சின்ன பொண்ணு, நீ கேட்டுட்டு தானே நிக்க, இவன் என்ன சொல்ற பாத்தியா?
ஏக்கா, இதுக்கு போய் எதுக்கு ஷாக் ஆயிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நம்ம காலம் போல இல்ல. மாப்பிள்ளை கிட்ட தனியா தானே பேசணும்னு சொன்னா.
அதுக்குன்னு இன்னும் மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் அம்மைக்கும் காஃபியே குடிக்கல, அதுக்குள்ள இன்னும் பேசி கூட முடிக்கல, அதுக்குள்ள மாப்பிள்ளைகிட்ட தனியா பேசணும்னு சொன்னா. எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். ஏட்டி, என்ன பேசிட்டு இருக்க? ஏமா, எதுக்கும்மா கத்திட்டு இருக்க? கொஞ்சம் பொறுமையா இருமா. பேசணும் தானே சொல்லிட்டு இருக்கேம்மா. ஏட்டி, முதல்ல மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளைக்கும் அம்மைக்கும் காஃபியை கொடு, அதுக்கப்புறம் நாங்க எல்லாம் பேசி முடிச்ச அப்புறம் நீ பேசிக்கலாம். பிள்ளைய திட்டாதீங்க, அவ வெளிப்படையா தானே பேசுறா. எனக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
பாத்தீங்களாக்கா, மாப்பிள்ளைங்க அம்மைக்கே பொண்ணை புடிச்சிட்டு நீங்க தான் என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. என்னக்கா, பழைய காலத்துல இருந்து வாங்க இந்த காலத்துக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் மாப்பிள்ளைக்கு அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். போமாக்கா, பொண்ணு உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றாயில, பேசிட்டு வா.
ஆ சரிம்மா.
போட்டி, போய் பேசிட்டு வா. எடக்கு முடக்கா எதுவும் பேசி வச்சிடாத. இல்லம்மா, நான் பேச நினைக்க மாட்டேன் தான் பேசுவேன், வேற எக்ஸ்ட்ரா ஒன்னும் எதுவும் பேச மாட்டேன். இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் இப்படிதான்.
ஆமா சம்பந்தியம்மா.
இவன் அந்த தம்பிக்கிட்ட என்ன பேசி வைக்க போறான்னு தெரியல பாரு. சின்ன பொண்ணு, எனக்கு பயமா இருக்கு.
ஏக்கா, எதுக்கு அக்கா பயந்துட்டு இருக்கீங்க? பயராம இருங்க. இந்த காலத்துல உள்ள பிள்ளை இப்படிதான் இருக்கும். நம்ம வந்தன பத்தி நமக்கு தெரியாத? நம்ம வீட்டு பிள்ளை இல்ல.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, காலையில இருந்தே அவளுக்கு முகம் ஒரு மாதிரி தான் இருந்து திடுத்திட்டு போன மாப்பிள்ளைகிட்ட எனக்கு தனியா பேசணும்னு சொல்லும் போது அதான் எனக்கு ஒரு சைடு பயமா இருக்கு பாரு.
ஏக்கா, ஒண்ணு இல்ல அக்கா, பயராம இருங்க. சொல்லுங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்க இல்ல?
அது வந்து
சரி, முதல்ல நான் என்ன பத்தி சொல்றேன். என் பேரு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. என் பேரு ராஜேஷ். நான் பிஇ முடிச்சிருக்கேன். இப்ப நாகர்கோயில்ல ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் எங்க வீட்டுல நானே எங்க அம்மா மட்டும்தான். உங்களுக்கு நாத்தனார் பிரச்சனை எதுவும் இருக்காது. அதே மாதிரி மாமியார் பிரச்சனையும் இருக்காது. எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. என் பேச்சை எதுவுமே மீற மாட்டாங்க அவங்க. இப்ப நீங்க காலேஜ் தானே படிச்சிட்டு இருக்கீங்க?
ஃபைனல் இயர் படிச்சிட்டு இருக்கேன்.
சரி சரி, காலேஜ் முடிஞ்ச அப்புறம் தான் கல்யாணம். நீங்க படிச்சிட்டு இருக்கும் போதே கல்யாணம் வச்சிருவாங்கன்னு பயந்துட்டு இருக்காதீங்க. எனக்கு எல்லாமே தெரியும். உங்க அப்பா எல்லாம் சொல்லியிருக்காங்க. உங்க அப்பா உங்களையும் உங்க தங்கச்சியும் கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அப்புறம் ஒண்ணு, இந்த கல்யாணத்துக்கு நான் வரதட்சணை எல்லாம் வாங்க மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் செய்யாது. எதுக்கு நீங்க மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். எல்லாம் காலேஜ் முடிஞ்ச அப்புறம் தான் கல்யாணம், சரியா?
ஆமா ஆமா, எனக்கு காலேஜ் முடிஞ்ச அப்புறம் தான் கல்யாணம்.
என்ன ஆனான்னு இழுக்கிறீங்க? என்னதான் இருந்தாலும் சொல்லுங்க.
ஆனா எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல.
என்னங்க சொல்றீங்க? கல்யாணம் பிடிக்கலையா? இப்பதான் கல்யாணம் இல்ல இல்ல, உங்க படிப்பு முடிஞ்ச அப்புறம் தானே கல்யாணம்.
ஆமா, படிப்பு முடிஞ்ச அப்புறம் தான், படிப்பு முடிஞ்ச அப்புறம் தான் கல்யாணம். ஆனா
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, ஒரே குழப்பமா இல்ல இருக்கு.
நீங்க ஒன்னும் குழம்பு ஓட வேண்டாம். நான் காலேஜ் முடிஞ்சு ஒரு வருஷம் கழிஞ்சு தான் கல்யாணம். ஆனா எனக்கு உங்களை பிடிக்கல.
என்னது, என்ன பிடிக்கலையா?
ஆமாங்க, எனக்கு உங்களை பிடிக்கல. எங்க தூர சொந்தத்துல ஒருத்தங்க இருக்காங்க, எனக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கு. அவங்கள தான் நான் கல்யாணமும் பண்ணிக்க போறேன். அது
அப்ப எதுக்குங்க என்ன பொண்ணு பார்க்க வர சொன்னீங்க?
நான் உங்களை வர சொல்லல இல்ல, எங்க அப்பாவும் அம்மாவும் தானே வர சொன்னாங்க.
என்ன எல்லாரும் சேர்ந்து கூட்டு கொலவாணி பண்றீங்களா?
ஐயோ, எதுக்கு இப்ப நீங்க சத்தம் போட்டிருக்கீங்க? எனக்கு விருப்பம் இல்லைன்னு தானே நான் சொன்னேன்.
இப்ப என்கிட்ட சொன்னீங்கல்ல, அது உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதானே? நாங்க பொண்ணு பார்க்க வந்திருக்க மாட்டேன்ல.
ஐயோ, சத்தம் போடாதீங்க, ஏதாவது நினைச்சிக்க போறாங்க.
யாரு என்ன நினைச்சா எனக்கு என்ன?
எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? அங்க போய் எல்லாருக்கும் முன்னாடி வச்சு எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கலன்னு மட்டும் சொல்றீங்களா?
என்ன உனக்கு நான் உதவி பண்ணணுமா? என்ன கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்திட்டு.
ஐயோ, இந்த மாப்பிள்ளை அங்க போய் என்ன சொல்ல போறாங்கன்னு எனக்கு தெரியலையே, பயமா இருக்கு. இனி நம்ம அடுத்த மாசம் ஒரு நல்ல நாள் பார்த்து என்கேஜ்மெண்ட் வச்சுக்கலாம்.
ஆ சரி சம்பந்தியம்மா.
சின்ன பொண்ணு, மாப்பிள்ளைக்கு அம்மா தங்கமான அம்மா, நல்ல குணமா பேசுறாங்க பாத்தியா?
ஆமாக்கா, நம்ம வந்தனா கொடுத்து வச்சவா. நல்ல குணமான நல்ல தங்கமான மாமியார் தான் கிடைச்சிருக்காங்க. எங்க மாமியார் போல இல்ல.
என்ன சின்ன பொண்ணு, என்ன உன் மாமியார குறை சொல்லிட்டே இருக்க?
ஏக்கா அவங்க பேச்ச விடுங்க, அப்புறம் பாத்துக்கலாம். என்னம்மா இன்னும் உட்கார்ந்து சம்மந்தம் பேசிட்டே இருக்க? எந்திரிமா முதல்ல.
என்ன மக்கா, என்னாச்சு, ஏன் இப்படி பேசிய?
ஏமா இனிமேல் இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது, முதல்ல கிளம்பு.
என்னாச்சு தம்பி, சொல்லுங்களா?
அத நீங்க உங்க மகக்கிட்டே கேட்டுருங்க. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே.
ஏன் மக்கா, எதுக்கு இவ்வளவு கோவப்படியா? என்னன்னு சொல்லு மக்கா.
அவங்க சொந்தத்திலேயே மாப்பிள்ளைய வச்சுட்டு யாவை இல்லாம நம்ம வேலை வெட்டி இல்லாம இல்ல இருக்கோம். அதனாலதான் நம்மள பொண்ணு பார்க்க வர சொல்லிருக்காங்க.
ஐயோ, மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்லிட்டு இருக்காங்க? ஏடா, அப்படி இருந்தா முதல்ல இவங்க சொல்லிருப்பாங்கல்ல. அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ கொஞ்சம் பொறுமையா இரு.
அம்மா இனி நீ என்ன சொன்னாலே இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன். வா முதல்ல கிளம்புவோம்.
ஊரு கட்டவள, மாப்பிள்ளை தம்பிட்ட என்ன பேசி தொலைச்ச?
உங்க மகளுக்கு என்ன பிடிக்கலையாம், உங்க சொந்தத்துல யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்களாம், அவங்களதான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களாம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நான் என்ன வேலை வெட்டி இல்லாதவனா? ஆபீஸ்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங், அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு நான் இங்க வந்த பொண்ணு பாக்கக்கு. வந்த இடத்துல நல்ல மரியாதை தந்துட்டீங்க.
என்னம்மா இதெல்லாம்? என்ன கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறீங்களா? அப்படியெல்லாம் இல்லம்மா, எங்க மக ஏதாவது உளறி இருப்பா. எங்க சொந்தத்துல அப்படி ஒண்ணும் மாப்பிள்ளை முறையில யாருமே இல்லையே. அப்ப எதுக்கு உங்க மக என் மகன் அப்படி சொல்லிருக்கா? நல்ல வேளை எங்களுக்கு இந்த விஷயம் இப்பவே தெரிஞ்சு, இல்லனா என்கேஜ்மெண்ட் கல்யாணம் சொல்லிட்டு ஊரை கூப்பிட்டு எங்களை அசிங்கப்படுத்திருப்பீங்க.
வாமக்கா போவோம். நல்ல குடும்பம்னு பொண்ணு பார்க்க வந்தோம், கடைசில நம்மள நாரடிச்சிட்டாங்க.
மாப்பிள்ளை தம்பி கொஞ்சம் இருங்க, என் மகள்கிட்ட நான் பேசிட்டு சொல்றேன்.
உங்க சம்மந்தமே எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் என்ன மாப்பிள்ளை தம்பி? எனக்கு இருக்கிறதே ஒத்தைக்கு ஒரு மகன், அவன் நல்லா இருக்கணும், கல்யாணம் பண்ணி குடும்பமா சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைச்சேன். நல்ல பிள்ளை பெத்து வச்சிருக்கீங்க, எங்களுக்கு இந்த சம்மந்தம் வேண்டாப்பா.
வந்தீங்கம்மா, கொஞ்சம் நில்லுங்களா.
ஐயோ போறாங்களே, நல்ல சம்மந்தம். ஏ திமிரு பிடிச்சவள, உனக்கு நான் பைத்தியம் மட்டும் பிடிச்சிருக்கு. பாத்துல சொல்லிட்டு வாயை திறந்து இவ்வளவு நேரம் அந்த தம்பி கிட்ட வாயில பேசிருக்கேல, இப்ப வாயை மூடிட்டு நின்னுட்டு இருக்கேன். எவன்கிட்ட அவன்? நம்ம சொந்தத்துல ஏதோ மாப்பிள்ளை இருக்குன்னு சொல்லிருக்கேல, வாய் திறந்து பக்கத்துல சொல்லிட்டி இல்லன்னு வச்சுக்க தீ குழிய வச்சு வாயில சுட்டு போட்டுருவேன்.
ஏக்கா கொஞ்சம் பொறுமையா கேளுங்க அக்கா பிள்ளைகிட்ட.
என்ன சின்ன பொண்ணு, இதுக்கப்புறமும் பொறுமை வேண்டி கிடக்கு. வீடு தேடி வந்தவங்க முன்னாடி எங்களை எப்படி அசிங்கப்படுத்திட்டா இல்லையா?
சரி விடுங்க அக்கா, நம்ம வந்தனா அவ மனசுல பட்டதானே சொல்லிருக்கா.
என்ன சின்ன பொண்ணு, நீயும் புரியாத போல பேசிட்டு இருக்க. மனசு பட்டதா சொல்லணும்னா மாப்பிள்ளை வீட்டுல வரவங்க முன்னாடி சொல்ல வேண்டியதுதானே. இப்படி அவங்க வந்ததுக்கு அப்புறம் மாப்பிள்ளை கூப்பிட்டு தனியா சொல்லி எல்லாரையும் சேர்த்து அசிங்கப்படுத்தணுமா? ஆய் திறந்து சொல்லட்டி. ஏமா ஏமா திட்டாதம்மா. அம்மா உன்னை திட்டக்கூடாது, நீ செஞ்ச வேலைக்கு உன்னை மடியில உட்கார வச்சு கொஞ்சுவாங்களாம். ஏமா எனக்கு இந்த கல்யாணமே பிடிக்கலம்மா, அதனாலதான் நான் போய் சொன்னேன். என்னடி சொல்ற? ஏட்டி கூறு கெட்டதனமா பேசாத. ஏற்கனவே உன்கிட்ட சொன்னதானே உன் படிப்பு முடிஞ்ச அப்புறம் தானே கல்யாணம்னு. இப்ப சும்மா பொண்ணு தண்டி பார்க்க வந்தாங்க. ஏமா கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, எனக்கு இப்ப எல்லாம் மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க வேண்டாமா. டி என்கிட்ட நீ எதையோ மறைக்கணும் எனக்கு தெரியுது, நல்லா தெரியுது டி. எவன் டி அவன்? உன் காலேஜ்ல கூட படிக்க வைப்பட்டவன் டி. ஏமா அப்படி யாருமே இல்லம்மா. அப்புறம் ஏன் டி அந்த மாப்பிள்ளை தம்பி கிட்ட அப்படி சொன்ன? அப்படி சொன்னாதான் அவங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னேம்மா. கூறு கெட்டவள, இத நீ முதல்லயே சொல்லியிருந்தா பொண்ணு பார்க்க அவங்கள வரவும் சொல்லியிருக்க மாட்டேன், இப்படி அவங்க முன்னாடி அசிங்கப்பட்டிருக்கவும் மாட்டோம்.
ஏக்கா பிள்ளைய ஆசாதீங்க அக்கா, அவ அழுதுட்டு இருக்கா பாருங்க.
என்ன சின்ன பொண்ணு இப்படி எல்லாருக்கும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டா?
என்னக்கா எல்லாரும் முன்னாடியும் சொல்றீங்க? நம்ம வீட்டுல நம்ம 3-4 பேரு, அவங்க வீட்டுல இருந்து மாப்பிள்ளையும் மாப்பிள்ளைக்கும் அம்மையும் தானே.
என்ன சின்ன பொண்ணு ரெண்டு பேரும் மட்டும் சொல்றா? இவங்க ஊருக்குள்ள போய் எல்லாருக்கிட்டையும் சொல்ல தானே செய்வாங்க.
சரி விடுங்கக்கா, எல்லாம் நன்மைக்குன்னு நினைச்சுக்க வேண்டியதான்.
ஏற்கனவே ரெண்டு சம்மந்தக்காரங்க வந்து உங்க பொண்ணை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. நானும் பிள்ளை படிக்க இப்போதைக்கு வேண்டான்னு தான் சொல்லி அனுப்புனேன். சரி இப்ப வந்த மாப்பிள்ளை நல்ல குணமான பையன், அதுக்கும் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னான். அதனாலதானே சின்ன பொண்ணு நானும் சம்மந்தம்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு வர சொன்னேன். இப்ப இவ என்னன்னா அவ இஷ்டத்துக்கு ஒண்ணு சொல்லி இப்படி கெடுத்து போட்டாளா?
சரிக்கா எல்லாம் விடுங்க, எல்லாம் நல்லதுக்கு தான். சரிக்கா இப்ப நான் சொல்றேன், இனி நல்ல பையனா இருந்தாலும் சரி, நல்ல சம்மந்தமா இருந்தாலும் சரி, பிள்ளை படிப்பெல்லாம் முதல்ல முடிக்கட்டும், அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து பார்க்க சொல்லுங்க. ஒருவேளை நம்மள படிக்கும் போதே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்களோன்னு பயமா இருந்திருப்பாளா இருக்கும்.
ஆமாத்தே, அந்த பயத்துல தான் நான் அப்படி சொன்னேன்.
பாத்தீங்களாக்கா, பிள்ளை அப்படிதான் பயந்துட்டு இருக்கா.
உங்ககிட்ட எல்லாம் விலாவரியா எல்லாத்தையும் எடுத்து சொல்லி தந்தே இருக்கேன்.
அக்கா போனது போச்சு, இனி பிள்ளை போட்டு திட்டிட்டு இருக்காதீங்க. நம்ம வந்து நமக்கு இதை விட நல்ல சம்மதம் அமையும், பேசாம இருங்கக்கா. நீ போமாக்கா, போய் ட்ரெஸ் மாத்திட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க அத்தை.
என் வீட்டுக்காரர் கடைசியில என்ன போட்டு தான் ஏசுவாரு. சின்ன பொண்ணு, பிள்ளைய எந்த லட்சணத்தை வளர்த்திருக்க, எப்படி பேசிருக்கான்னு பாரு. என்ன தானே ஏசுவாரு.
அப்படி எல்லாம் ஒண்ணு நடக்காதக்கா, அந்த அண்ணனே சமாதானம் ஆயிருவாங்க.
இவகிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், ஏட்டி கல்யாணம் எல்லாம் படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், இப்ப ஜஸ்ட் பொண்ணு பார்க்க மட்டும் தான் வராங்கன்னு. இப்படி அசிங்கப்படுத்தி போட்டாளே.
வந்தன பேசுறது சரி இல்லையே. ஒருவேளை இவங்க சொந்தத்துல யாராவது மாப்பிள்ளை இருப்பாங்களோ? இருப்பாங்களா இருக்கும். அதனால தானே இவ்வளவு தைரியமா மாப்பிள்ளை கிட்ட பேசிருக்கா. சரி, அதையும் கண்டுபிடிப்போம். ஏக்கா, சும்மா கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க.
சீ மேனா மணிக்கு இன்னைக்கு அவ எப்படி வீட்டுக்குள்ள கால் எடுத்து பாக்கேன்னு நானும் பாக்கேன். என்ன பெரியம்மா இப்படி வாசல்லே நின்னுட்டு இருக்கீங்க? வாங்க வீட்டுக்குள்ள வாங்க. இருமக்கா, முக்கியமான ஒரு ஆள் வர வேண்டி இருக்குல்ல, அதான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். யார பெரியம்மா சொல்றீங்க? அதான் உன் மைனிக்காரி தான் சொல்றேன். மேனா மினிக்கு மேனகா அவ வருவா இல்ல, அதுக்காக தான் வெளில காத்துட்டு இருக்கேன். நீ தானே மக்கா சொன்ன மைனி இன்னைக்கு வருவாங்கன்னு, அதான் வாசல்ல நின்னு அவளுக்கு ஆரத்தி எடுக்கணும் இல்ல, அத காத்துட்டு இருக்கேன். அது பெரியம்மா வந்து மைனி இன்னைக்கு வருவாங்களான்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியாது. என்ன மக்கா இப்படி சொல்ற? இன்னைக்கு தான் வருவான்னு சொன்னேன் இல்ல? பெரியம்மா அப்படிதான் நினைச்சேன், ஆனா இன்னைக்கு வரமாட்டாங்கன்னு தான் தோணுது. சரி, அப்ப நேரா போயிட வேண்டியதான். என்ன பெரியம்மா சொல்றீங்க? ஆமா, அவ என்ன இவ்வளவு நேரம் கேன சின்ன நினைச்சிட்டு இருக்கா. இன்னைக்கு அவ வீட்டுக்கு நேரா போய் ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போறேன். என்ன பெரியம்மா சொல்றீங்க? நான் சொல்றதெல்லாம் அங்க போய் சொல்றேன், நீ முதல்ல வண்டி எடுமக்கா. நம்ம நேரா அவ வீட்டுக்கு போய் தான் ஆகணும். பெரியம்மா சின்ன பிரச்சனை, இதெல்லாம் பெருசு பண்ணிட்டு இருக்காதீங்க பெரியம்மா. என்ன மக்கா நீ சின்ன விஷயம் சொல்லிட்டு இருக்க? ஜூஸ்ல தூக்கு மாத்திரை உனக்கு கலந்து கொடுத்தவ நாளைக்கு எங்க வீட்டுக்கு ஜூஸ்ல எனக்கு விஷத்தை கலக்கி கொடுக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? இவகிட்ட எங்க உயிருக்கெல்லாம் உத்தரவாதமே இல்ல. நல்லத மக்கா சொல்றேன், முதல்ல வண்டி எடு, நம்ம நேரா அவ வீட்டுக்கு போய் தான் ஆகணும். பெரியம்மா கோவப்படாதீங்க பெரியம்மா, எல்லாத்தையும் பேசி தீர்த்துடலாம். பேசிதானே, அந்த பேசி தீர்க்கக்கு தான் அவ வீட்டுக்கு நேரா போன்னு சொல்றேன். போவோம், சொல்றது கேளு மக்கா, முதல்ல வண்டி எடு, இல்லைன்னா நான் ஆட்டோ பிடிச்சு போயிடவா? சரி பெரியம்மா கோவப்படாதீங்க, நான் வண்டி எடுத்துட்டு வாரேன். சோ எல்லாம் இந்த நாலு முடியால வந்தவன போயிட்டு அவளுக்கு நாக்க புடுக்கிற போல நாலு கேள்வி கேட்டுட்டு. வாங்க பெரியம்மா வந்து உட்காருங்க. என்ன பேத்தன டீ நினைச்சா இன்னைக்கு வாரண்டி உனக்கு. ஆஹா, என்ன ரெண்டு பேரும் இவ்வளவு ஸ்பீடாண்டு சுமதி அக்கா வீட்டுல இருந்து கோவமா வெளில இறங்கி ஓடுறாங்க. ஆ, சுமதி அக்காவுக்கு மாமியாருக்கு முகமா நல்ல சிடுசிடுன்னு இருக்கு. என்ன ஆச்சு? இதை நம்ம அறியணுமே. என்ன விஷயம்னு தெரியலையே. சுமதி அக்கா வீட்டுல போய் கேட்கல. சரி வேண்டாம், யாரு வீட்லயே நம்மள ஏத்த மாட்டாங்கல்ல. யாரு வீட்டுல ஏத்தாம இருந்தாலும் இந்த கதையை நம்மளால கேட்காம இருக்க முடியாதே. கேட்கலன்னா உறக்கமும் வராதே. என்ன பண்ணக்கு? சுமதி அக்காவுக்கு மாமியாராவது இந்த பக்கம் வந்தா கேட்கலாம். சரி பாப்போம், வரேன் வரேன், இல்லாட்டா நம்மளே போய் கேட்கலாம்.